இதெல்லாம் ஓவரா இல்லையா? உண்மை நிலவரம் தெரியணுமா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உண்மையா இல்லை பிளான்ட்டா? லிங்குசாமி இப்படி பேசுறது இதுதான் முதல் முறை. கொலிவுட் முழுக்க ஷாக். இந்த கைது பின்னணி உங்களுக்கு தெரிஞ்சா ஆச்சரியப்படுவீங்க. ரன், சண்டக்கோழி, பையா, வேட்டை, அஞ்சான் போன்ற பல ஹிட் படங்களை இயக்கியதன் மூலம் தனக்கென ஒரு ரசிகர் வட்டத்தை உருவாக்கிக் கொண்டவர். அந்த வழக்கில் இன்று 19வது பெருநகர குற்றவியல் நீதிமன்றம் தங்களுக்கு எதிராக தீர்ப்பு வழங்கியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரத்தில் அந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்வதற்காக சட்டப்படி 30 நாட்கள் கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அறிக்கையில் தெளிவுபடுத்தியுள்ளார். மேலும் அவர் பேசுகையில், இந்த வழக்கில் வழங்கப்பட்ட தீர்ப்பை சட்டப்படி மேல்முறையீடு செய்ய இருக்கிறோம். எங்கள் மீதும் எங்கள் நிறுவனத்தின் மீதும் போடப்பட்டுள்ள இந்த வழக்கு பொய்யானது. அதை சட்டரீதியாக எதிர்கொண்டு உண்மையை வெளிக்கொண்டு வருவோம் என்பதாகும். இதன் மூலம் தற்போது வழங்கப்பட்ட தீர்ப்பு இறுதியானது அல்ல என்றும் மேல்முறையீட்டு நடைமுறைகள் இன்னும் நிலுவையில் உள்ளன என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் தன் மீது கைது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாக பரப்பப்படும் செய்திகள் முற்றிலும் பொய்யானவை எனவும் லிங்குசாமி வலியுறுத்தியுள்ளார். ஆனால் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கை இந்த விவகாரத்தை சட்டப்படி எதிர்கொண்டு தெளிவுபடுத்தும் நோக்கத்தில்தான் வெளியிடப்பட்டதாக திரையுலக வட்டாரங்கள் கருதுகின்றன. சட்ட நிபுணர்கள் கூறுவதாவது, காசோலை மாற்றுமுறை ஆவணச் சட்டம் 138 அன் கீழ் வழங்கப்படும் தீர்ப்புகள் மேல்முறையீட்டு நடைமுறைகளுக்கு உட்பட்டவை. அதனால் கீழ்நிலை நீதிமன்றத்தில் வழங்கப்பட்ட தீர்ப்பு உடனடியாக கைது அல்லது சிறை தண்டனையாக மாறிவிடாது. மேல்முறையீடு செய்ய வழங்கப்படும் கால அவகாசத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர் சட்டப்படி அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும். இந்த அடிப்படையில் பார்க்கும்போது லிங்குசாமி மீது உடனடி கைது நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற செய்திகள் உண்மையற்றவை என்பதும் தெளிவாகிறது. மொத்தத்தில் இயக்குனர் லிங்குசாமி தொடர்பாக பரவி வரும் ஓராண்டு சிறை, உடனடி கைது போன்ற செய்திகள் உறுதிப்படுத்தப்படாத வதந்திகள் என்பதையும் அவர் சட்டப்படி மேல்முறையீடு செய்யும் நிலையில் இருப்பதையும் அவரது அறிக்கை தெளிவுபடுத்துகிறது.